எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன நாள்னு நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நம்ம தமிழ்நாடு இருக்குல்ல, அதே போல உத்தரப்பிரதேசம்னு ஒரு மாநிலம் இருக்கு நம்ம நாட்டுல. அங்க அயோத்தின்னு ஒரு பகுதி இருக்கு. அந்த ஊர்ல தான் ராமர் பிறந்தார். அவருக்கு ஏற்கனவே ஒரு கோயில் அங்க இருந்துச்சு. இப்ப நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம்னா, இன்னைக்கு ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு கோயில் கட்டி இன்னைக்கு கும்பாபிஷேகம் நடக்குது. நாட்டுல எத்தனையோ கோயில்ல கும்பாபிஷேகம் நடக்குது. இதை ஏன் நம்ம இவ்வளவு பெருசா கொண்டாடுறோம் அப்படின்னா, இப்போ உங்க அக்கா, உங்க அம்மா, உங்களோட அப்பா இருக்கிறார், ஒரு வீடு கட்டி வச்சிருக்கிறார். பக்கத்து ஊர்ல இருந்து ஒருத்தன் வந்து அந்த வீட்டை இடிச்சுட்டு அவன் ஒரு பில்டிங் கட்டிவிட்டா உங்க புள்ள விடுவாங்களா? நம்ம ஏத்து கேள்வி கேட்போம், கோர்ட்ல கேஸ் போடுவோம். கேஸ் போட்டா நாளாகும். கோர்ட்ல என்ன சொல்லுது மறுபடியும்? இடம் உங்களுக்கு தான், வீடு உங்க வீடு தான் இருந்துச்சு. பக்கத்து ஊர்ல எவனோ ஒருத்தன் வந்து அநியாயமா உங்க வீட்டை அவன் இடிச்சுவிட்டு அவன் ஒரு வீடு கட்டிக்கிட்டான், அது தப்புன்னு சொல்லிட்டு அந்த வீடை நீங்க இடிச்சிடலாம், நீங்களே வீடு கட்டிக்கலாம் சொல்லி கோர்ட்டு உத்தரவு கொடுக்குது. அதே போலதான் ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறுல பாபர்னு ஒரு வெளிநாட்டுக்காரன் நம்ம ஊருக்கு வரான். வந்துட்டு அங்க ராமருக்கு கோயில் இருந்துச்சு, அதை இடிச்சுவிட்டு அவன் ஒரு கட்டிடம் கட்டிடுறான். ஐநூறு ஆண்டுகளாக நம்ம நாட்டு மக்கள் போராடி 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 எத்தனை பேர் திரும்ப உயிர் விட்டுருக்கிறாங்க? நாலு லட்சம் பேர் செத்து இருக்கிறாங்க இதுக்காக. எங்க ராமர், எங்க நாட்டுல பிறந்த ராமர், இந்த நாட்டுல இருக்கக்கூடிய எல்லாருக்கும் அவர் தெய்வம். அவரோட கோயில நீ எப்படா இடிப்புன்னு சொல்லி அஞ்சு ஐநூறு வருஷமா நாலு லட்சம் பேர் போராடி உயிர் விட்டு இப்ப உச்ச நீதிமன்றம் கோர்ட்டு வந்துட்டு உத்தரவு கொடுத்துருச்சு. ஆமா, ராமர் அங்கத்தான் பிறந்தார், ராமருக்கு அங்கத்தான் கோயில் இருந்துச்சு. வெளிநாட்டை சேர்ந்த பாபருங்கிற ஒருத்தன் வந்து ராமர் கோயிலை இடிச்சுவிட்டு அவன் கட்டடம் கட்டிட்டான், அதனால அதை இடிச்சிட்டு அதே இடத்துல கோயில் கட்டிக்கலாம்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் உத்தரவு கொடுத்துச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல உத்தரவு கொடுத்து ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து மோடி என்ன செஞ்சாருன்னா கோயில் கட்டுற வேலையை ஆரம்பிச்சு பிரம்மாண்டமா கோயில் கட்டிருக்கிறாரு. இன்னைக்கு ராமர், இப்ப நமக்கு ஒரு குலதெய்வம் இருக்குல்ல, அதே போல ராமருக்கு குலசாமி யாருன்னா ஸ்ரீரங்கம் இருக்குல்ல திருச்சியில, ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் தான் குலதெய்வம். அதனால மோடி அங்கேருந்து இங்க வந்து ராமரோட குலதெய்வமான ஸ்ரீரங்க ரங்கநாதரை வழிபட்டுட்டு, அடுத்து ராமேஸ்வரம் நம்ம எல்லாருக்கும் தெரியும், ராமேஸ்வர ஈஸ்வரனை ராமரே வழிபட்டு இருக்கிறார். அங்க போய் வழிபட்டுட்டு அங்கேருந்து நேரடியா அயோத்திக்கு போய் ராமர் கோயில் கும்பாபிஷேகத்துல இன்னைக்கு கலந்துக்கிறார். நம்ம எல்லாராலையும் ராமர் கோயில் கும்பாபிஷேகம் போய் பார்க்க முடியாது, ரொம்ப தூரம். நான் ஒன்னாம் தேதி போயிட்டு வந்தேன். ரெண்டு நாள் ட்ரெயின்லயே போகணும், போக ரெண்டு நாள் வர ரெண்டு நாள்.
அதனால என்ன செஞ்சிருக்கிறோம்னா, நாம நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய தமிழ்நாடு முழுவதும் மோடியோட உத்தரவு இது, ஒவ்வொரு கோயில்லையும் பொதுமக்கள் கூடுற இடத்துல ஒரு ராமர் படத்தை வச்சு மக்கள்லாம் கூப்பிட்டு கொஞ்சம் வழிபட வைங்க. டிவில பன்னெண்டு இருபதுல இருந்து ரெண்டு மணி வரைக்கும் லைவா போயிருக்கோம். இப்ப நீங்க யூடியூப்ல பார்த்தா கூட அதெல்லாம் கிடைக்கும். கும்பாபிஷேகம் எப்படி நடந்துச்சு நீங்க பாக்கணும். நம்ம ஊர்ல ரஜினிகாந்த் முதற்கொண்டு எல்லாமே போயிருக்கிறாங்க, குடும்பத்தோட போயிருக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம், சாயந்தரம் ஆறு மணிக்கு நம்ம வீட்டுல அஞ்சு அஞ்சு அகல் விளக்கு ஏத்தணும். நம்ம கார்த்திகை தீபத்துக்கு ஏத்துவோம்ல, அதே போல அஞ்சு ஏத்தி இங்க ராமர் கோயிலோட அந்த படம் ஒண்ணு உங்களுக்கு கொடுத்திருக்கிறோம். உங்களுக்கு அதை நீங்க சாமி படம் எல்லாம் வச்சிருப்பீங்களே, அங்க வச்சு அட்சதை கொடுத்திருக்கிறோம். இந்த கொடுப்போம், இந்தாங்க கொடுங்க கொடுங்க, அப்படி கொடுங்க.
இல்லாதவங்க வாங்கிக்கோங்க, இருக்கு.
இதுல அட்சதை இருக்கு. இது வந்துட்டு அட்சதை
இல்ல இல்ல இந்த பூஜை ரூம்ல வச்சு டப்பால வச்சு
இல்ல படம், இது இது ராமர் படம்.
படமா இதை பூஜை ரூம்ல வச்சுட்டு இதை அட்சை எடுத்து அங்க மேல போட்டு ஸ்ரீராம் ஜெயம் சொன்னீங்கன்னாக்கா உங்க பிரார்த்தனை அங்க போய் சேர்ந்துரும்.
இந்தாங்கம்மா வாங்க வாங்க. இங்க பாருங்க, இதுல மூணு இருக்கும்.
உங்க பிரார்த்தனை அங்க போய் சேர்ந்துரும்.
முதது அட்சதை, முதது அட்சதை. வாங்கம்மா வாங்க, வாங்கி படிக்கிறீங்களா? இது வேணுங்கிறத எல்லாரும் வாங்க, இருக்கு. இது அட்சதை, இது வந்துட்டு அழைப்புதல்.
எல்லாரும் வாங்கிக்கோங்க.
இப்ப கல்யாண பத்திரிகை எல்லாம் கொடுக்கறோம்ல, அந்த மாதிரி கும்பாபிஷேக பத்திரிகை. இது ராமர் கோயில் படம். இந்த படத்தை அப்படியே நீங்க வீட்டுல வச்சு, சாமி படம் எங்க வச்சிருக்கீங்களோ அது கூட இதையும் வச்சு இந்த அட்சதையை எடுத்து அதுல கொஞ்சம் போட்டு நம்ம கொஞ்சம் போட்டுக்கலாம். அஞ்சு அகல் விளக்கு ஏத்தணும் தீபத்துக்கு ஏத்துற மாதிரி. சரி, நான் கிறிஸ்டினுங்க, நான் முஸ்லீம்ங்க, நான் எப்படி ராமர் வழிபடலாம்னு சில அக்காவுக்கு சந்தேகம் இருக்கும். ராமர் வெறும் இந்துக்களுக்கான கடவுள் அல்ல, நம்ம நாட்டு மக்கள் எல்லோருக்குமான கடவுள். ஜீசஸும் எல்லாருக்குமான கடவுள், அல்லாவும் எல்லாருக்குமான கடவுள். நம்ம எல்லாருமே எல்லா சாமியும் கும்பிடலாம், ஏன்னா அவங்களும் தெய்வம். இப்ப வந்துட்டு ஜீசஸோ மேரியோ கிறிஸ்டின் மட்டும்தான் என்ன கொண்டா என்ன கும்பிடணும், இந்துலாம் கொண்டாடக்கூடாது சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. அல்லாவும் இப்படி சொல்ல மாட்டாரு, ராமர் கண்டிப்பா சொல்ல மாட்டார். நம்ம எல்லாருக்குமான கடவுள் ராமர். அதனால இந்துவா இருக்கலாம், முஸ்லீமா இருக்கலாம், கிறிஸ்டினா இருக்கலாம், எந்த ஜாதியா இருக்கலாம், எந்த மதமா இருக்கலாம், எந்த மொழியா பேசலாம், எந்த ஊரானாலும் இருக்கலாம். நம்ம எல்லாருக்குமான தெய்வம் பகவான் ராமர். ஐநூறு வருஷ போராட்டத்துக்கு அப்புறம் மிகப்பெரிய கோயில் கட்டி இன்னைக்கு கும்பாபிஷேகம் நடக்குது. அதை நாமளும் கொண்டாடணும். அதுக்காகத்தான் இந்த பகுதியில நம்ம தம்பி கமலேஷ் வந்துட்டு நம்ம நிர்வாகிகள் எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு, கமலேஷ், பிரேமு இவங்க எல்லாமே ரொம்ப சிறப்பா செயல்படுறாங்க இந்த ஏரியாத்துல. இவங்க ராமச்சந்திரன்ஜி, இப்படி எல்லாரும் ஒன்று சேர்ந்து பொதுமக்களுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ராமர் படத்தெல்லாம் வச்சு இன்னைக்கு நாங்க வழிபட்டு இருக்கிறோம். ஈவினிங் ஆறு மணிக்கு நீங்களும் வழிபடணும். இந்த பகுதியில இருக்கக்கூடிய எல்லாரும் மக்களும் உங்களுக்கு எப்ப நேரம் கிடைக்குதோ இங்க வந்து ஒரு சூடம் ஏத்தி சாமி கும்பிட்டு போகணும். நீங்களும் எல்லாருக்கும் இந்த தகவல் சொல்லணும், சரிங்களா? ரொம்ப நன்றி. எல்லாரும் சேர்ந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்லுவோமா? ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். நன்றி.